சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா மார்னிங் breakfast டே சாப்பிட்றது கிடையாது. அதான் diabetic னா ஒரு டிசீஸ் கிடையாது. இப்போ sugar நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நிறைய சாப்பிடலாம், பட் மினிமம் மாடரேட்டாக பேலன்ஸாக இருக்கணும். மார்னிங்கில் sugar இல்லாமல் சாப்பிடணும். diabetic பேஷண்ட்டுக்கு நிறைய தண்ணி தாகம் எடுக்கும், நிறைய வந்து பசி வரும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா மில்லட் சாதம் சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அதில் நிறைய நார் சத்து இருக்கு, விட்டமின்ஸ், மினரல், மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கு. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நேச்சர் ஆஃப் ஒர்க், என்ன ஒர்க் பண்ணுறாங்க, லைட் ஒர்க்கா, செகண்டரி ஒர்க்கரா, மாடரேட் ஒர்க்கரா, ஹெவி ஒர்க்கரா, நிறைய ஒர்க் பண்ணுறாங்களா, லைட் ஒர்க் பண்ணுறாங்களா, டெஸ்க் ஜாப் பண்ணுறாங்களா, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம கலோரி. மூணாவது கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸ். மூணாவது ஸ்டெப் அவங்கள பார்ப்போம். காலையிலேருந்து ஹெட் டு ஃபுட்டு பார்க்கும்போது அவங்க ஹேர் எப்படி இருக்கு, அவங்க வாயில்னா வந்து புண்ணு இருக்கா, ரிபோஃப்ளவின் டெஃபிஷியன்சி இருக்கா, டெஃபிஷியன்சி எது இருக்கா, வயிறு வீங்கி இருக்கா, கால் வீங்கி இருக்கா, இதெல்லாம் பார்ப்போம். பார்க்கும்போது அவங்களுடைய என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அதெல்லாம் பார்த்தோம். பிறகு நவடேஸில் பார்த்தீங்கன்னா எல்லா இது பார்த்தீங்கன்னா விட்டமின் டி த்ரீ நிறைய பேருக்கு டெஃபிஷியன்சி, போன் டெஃபிஷியன்சி, முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து டாக்டர் பார்த்துக்கிடுவாங்க. இருந்தாலும் சன்லைட்லேயே போக மாட்டாங்க. நாற்பது வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், சைக்கிளில் போவோம், நடப்போம், பஸ்ஸில் போவோம், பேங்க்குக்கு போவோம், எலக்ட்ரா ஆஃபீஸுக்கு போவோம், எல்லாமே இப்போ நடப்போம். நம்ம ஆக்டிவிட்டி நிறைய இருக்கும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, stressfactor. ரெண்டாவது இன்னொன்றுன்னா காலையில் போவோம், வேலை பார்ப்போம், சாயந்தரம் வருவோம், வீட்டில் சாப்பிடுவோம், ஒம்பது மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு பத்து மணிக்கு நல்லா தூங்கிடுவோம், காலையில் ஆறு மணி வரைக்கும் தூங்குவோம். பாடியை நல்லா ரெஸ்ட் கொடுப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. யாருமே பார்த்தீங்கன்னா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு முன்னால் தூங்குறதே கிடையாது. ஆறு மணி நேரம் கூட சரியாக சில பேர் தூங்குறது கிடையாது. பாடியை stressfactor. இன்னொன்று என்னன்னா சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா மார்னிங்ல எந்திரிக்கிறதே கிடையாது, மார்னிங் breakfast டே சாப்பிட்றது கிடையாது. அதான் diabetic னா ஒரு டிசீஸ் கிடையாது, இது வந்து மெட்டபாலிக் டிசார்டர். நம்ம பாடியில கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் குறைகிறது, அதை காட்டிலும் புரோட்டீன் மெட்டபாலிசம் சேர்ந்து பாடியில அஃபெக்ட் ஆகுது. அது வாட்டர் பேலன்ஸ் வேற, இது அஃபெக்ட் ஆகுது. சில பேர் பார்த்தீங்கன்னா சிம்டமே தெரிய மாட்டேங்குது. diabetic னு பார்த்து பார்ப்பாங்க, sugar பார்த்தா ஹையா இருக்கும், சார் எனக்கு எந்த சிம்டமே இல்லை அப்படின்னா. ஸோ அவங்க பேலன்ஸ் ஆகுதா எப்படின்னு அதுவும் தெரியல, இனிஷியலா தெரியாது. weight லாஸ் ஆகும்போது தான் நமக்கு நிறைய தெரியுது. சரி, இதை உணவு மூலியமா எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? டாக்டர்ஸ் வந்து மெடிசன் கொடுப்பாங்க, உணவு மூலியமா உணவே மருந்து, மருந்தே உணவு, இதுதான் நம்ம முக்கியம். மெடிக்கல் நியூட்ரிஷனல் தெரப்பி அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் மூணு சொல்றாங்க. என்னன்னா nutrition, medicine, behaviour, life style. சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் காலையில வந்து கஞ்சி தான் குடிக்கிறேன். சில பேர் நான் காலையில breakfast டே சாப்பிட்றது கிடையாது, ரெண்டு காஃபி தான் சாப்பிடுவேன், ரெண்டு பிஸ்கட் தான் சாப்பிடுவேன். சார் அதெல்லாம் தப்பாது. மார்னிங் breakfast ரொம்ப முக்கியம். நம்ம மார்னிங் breakfast வந்து king of the breakfast, king மாதிரி நம்ம நல்லா சாப்பிடணும். ஆனால் அதுக்காக லிமிட்டடா. உங்களுக்கு இப்போ sugar நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நிறைய சாப்பிடலாம், பட் மினிமம் மாடரேட்டாக பேலன்ஸாக இருக்கணும். டயட்டு மார்னிங்ல sugar இல்லாமல் சாப்பிடணும். பால் என்ன பால் வாங்குறீங்க? இந்த பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப கொலஸ்ட்ரால் லெவல் ஹையாக இருந்தால் நம்ம என்ன சாப்பிடணும்னா ஃபேட் அதிகமான இருக்கிற சேச்சுரேட்டட் ஃபேட்லாம் சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் பால் வந்து அது க்ரீம், ஃபுல் க்ரீம் பால்லாம் இருக்கும், சிக்ஸ் பர்சன்ட் ஃபேட், அதெல்லாம் வேண்டாம். ஃபோர் பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் பால் போதும், அதுவும் நம்ம சொல்லுவோம். ஸோ லோ ஃபேட் மில்க் எடுத்துக்கோங்க. ஸ்கிம்டு மில்க் எடுத்துக்கிட்டால் weight ரிடக்ஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து diabetic பேஷண்ட் வந்து சாப்பிடவே கூடாதுன்னு கிடையாது. காஃபி டீ சாப்பிட்லாம், சர்க்கரை இல்லாமல் சாப்பிடுங்க. அதுக்காக நாட்டு சர்க்கரை போடலாமா? வேண்டாம் வேண்டாம். நாட்டு சர்க்கரையும் sugar ஒன்று தான், ஒயிட் சுகரும் ஒன்று தான். அதனால் சுகரே போட்டுக்கிடக்கூடாது. அதுக்கு பதில் நீங்கள் sugar ஃப்ரீயோ அல்லது சுகருக்கு பதில் சப்ளிமெண்ட் வேணால் போட்டுக்கோங்க, அதுதான் நல்லது அப்படின்னா. ஏஜ்டா அல்லது யங்கேஜா முதல்ல வந்து வார்ம் அப் exercise பண்ணணும். காலையில் வந்து ஹெட் டு ஃபுட்டு ஃபிசியோதெரப்பி கிட்ட போனீங்கன்னா ஹெட் டு ஃபுட்டு exercise சொல்லிப்பாங்க. கையை பெண்ட் பண்ணுறது, ரொட்டேட் பண்ணுறது, கலையை வந்து கலையை ரொட்டேட் பண்ணுறது, பெண்ட் பண்ணுறது, சில எக்ஸசைஸ்னால் சொல்லி கொடுப்பாங்க. அந்த எக்ஸசைஸ்னால் பண்ணிட்டு நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போகணும். அதுக்காக நீங்கள் ஜிம்மு பெரிய பெரிய இதெல்லாம் வேண்டாம். உங்கள் வயசுக்கு ஓல்டேஜ்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் போங்க. வயசு ஐம்பது வயசா ஆஃப் அன் அவர் போங்க. முப்பது வயசா முக்கால் மணி நேரம், அதுக்கு மேலே ரொம்பலாம் வேண்டாம். அதுக்காக நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போக வேண்டாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மேக்ஸிமம், அதுக்கு மேலே நீங்கள் பண்ண வேண்டாம். ரிலாக்ஸாக நடங்க. நல்லா ரிலாக்ஸாக நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல வாக்கிங் போன பார்க்கு இந்த இடத்துல போங்க. போயிட்டு வந்து நீங்கள் வந்து காஃபி டீ சாப்பிடுங்க. அல்லது ரொம்ப டயர்டாக இருக்கா காஃபி சாப்பிட்டுட்டு போங்க. அடுத்து வந்து breakfast ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சாப்பிடணும். ஒன்றரை மணி நேரத்தில் என்ன breakfast னா கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கணும், புரதச்சத்து இருக்கணும், மாவுச்சத்து கம்மியாக இருக்கணும், நார்ச்சத்து இருக்கணும். சில பேர் வந்து அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க, கொஞ்சோண்டு சட்னி, தேங்காய் சட்னி, அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு மூணு இட்லி, அதுக்கு நிறைய சாம்பார் இருக்கணும். பாசிப்பருப்பு சாம்பாரோ துவரம்பருப்பு சாம்பாரோ நல்ல சாம்பார் இருக்கணும். நீங்கள் நான் வெஜிடேரியனா நார்மலாக உங்களுக்கு கொலஸ்ட்ரால் கிடையாதா, ஒரு எக்கு வச்சுக்கோங்க. ஒரு சட்னி, புதினா, கொத்தமல்லி, பருப்பு, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சுக்கோங்க. அதாவது மெயின் டிஷ் கம்மியாக இருக்கணும், சைட் டிஷ் நிறைய இருக்கணும். இதோட கொஞ்சம் சாலட் இருக்கணும். வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம்லாம் சாலட் வச்சுக்கணும். ஸோ இட்லி, சாம்பார், புதினா, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி வேண்டாம், வேர்க்கடலை சட்னி வேண்டாம், ஏன்னா ஃபேட் அதிகமாக இருக்கும். பிறகு வந்து இந்த மாதிரி சட்னி, ஒரு சாலடு, ஒரு எக்கு. வாரத்தில் நாலு எக்கு, ஒரு நாளைக்கு ஒரு எக்கு, வாரத்தில் நாலு எக்கு. நீங்கள் வந்து கார்டியாக் ப்ராப்ளம் கிடையாது, கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்குன்னா பரவாயில்ல. இல்லை சார் எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா வந்து எக் ஒயிட் மட்டும் சாப்பிடுங்க. அதை நீங்கள் எப்படினாலும் சாப்பிடலாம். ஆம்லேட்டாகவும் சாப்பிடலாம், ஸ்கிராம்பிள்டு எக்காகவும் சாப்பிடலாம், பொடி மாஸ் மாதிரி சாப்பிடலாம், அல்ல பாயில் பண்ணி. அதுக்காக ஒரே பாயில் பண்ணியே சாப்பிடணும்னு கிடையாது. சரி, நீங்கள் எல்லாம்னா ஆயில் மட்டும் கம்மியாக பண்ணிடலாம். இது சாப்பிட்டுட்டீங்களா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, ஒர்க் பண்ணுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு ஒரு பட்டர் மில்க் குடிங்க, மோர். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா diabetic பேஷண்ட்டுக்கு நிறைய தண்ணி தாகம் எடுக்கும், நிறைய வந்து பசி வரும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா யூரின் அடிக்கடி போகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா சாப்பிட்ட உடனே, சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்ட உடனே ரெண்டு மூணு கிளாஸ் தண்ணி குடிப்பாங்க. அப்படி குடிக்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே அரை கிளாஸ் தண்ணி குடிக்கணும். சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிக்கலாம். சரி, சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு எட்டரை மணிக்கு breakfast எப்படின்னா breakfast, அதனால ஒம்பது மணிக்கு முன்னால் நம்ம சாப்பிட்டாதான் அது பேர் breakfast. பத்து மணி பதினோரு மணிக்குனா கிடையாது. காலையில் எந்திரிக்கிறீங்களா, ஒரு டூ ஹவருக்கு முன்னால் கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணிட்டு ரிலாக்ஸாக பண்ணிட்டு ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே breakfast பண்ணிட்டு ஒரு டூ ஹவர் விட்டுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் ஒரு பட்டர் மில்க். பட்டர் மில்க்கு மேலே வந்து கொழுப்பு நீக்கப்பட்ட எடுத்தால் ரொம்ப நல்லது. அல்ல ஸ்கிம்டு மில்க், அல்ல வெறும் பட்டர் மில்க்னாலும் பரவாயில்ல. பட்டர் மில்கில் சால்ட் போட்டு நல்லா குடிங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு லைம் ஜூஸோ அல்லது நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க, அல்லது வெஜிடபிள் சூப்ஸோ. இதெல்லாம் எதுக்கு சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா, சில பேர் மூணு இட்லி சாப்பிட்டுட்டு அந்த பசி வந்துடும். இதை சாப்பிட்டுட்டிங்கன்னா லஞ்ச் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். சில பேர் இல்லைன்னா சில பேர் ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கட்டி ஒரு எயிட் ஹண்ட்ரட் கலோரி சாப்பிட்டுறாங்க. ஆக்சுவலாக காலையில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கலோரி, இன்பிட்வீனில் ஒரு seventy five calorie hundred calorie, லஞ்சில் four hundred to five hundred calorie, ஈவினிங்கில் ஒரு ஹண்ட்ரட் கலோரி, நைட்டுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட். டோட்டலாக நமக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கலோரி பக்கத்தில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கலோரி. நீங்கள் எங்கே இருந்தால் thousand five eight hundred calorie அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ரெஸ்ட்டில் இருக்கிறீங்க, வீட்டில் தான் ஏஜ்டு பீப்புளாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போகலாம். நார்மலாக இருக்கிறீங்களா பரவாயில்ல. ரொம்ப obesity யாக இருக்கீங்களா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் அதுவும் ரொம்பவும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. ஓவராக நீங்கள் பண்ணால் ஹைப்போகிளைசிமியா ஆயிரும். உங்களுக்கு sugar வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் குறையும், அல்லது மார்னிங்கில் ஏர்லி மார்னிங்கில் sugar ரொம்ப குறையும். சரி, இப்போ வந்து நீங்கள் லஞ்சில் சாதம் வந்து ஒரு மினிமமாக இருக்கும். நிறைய காய்கறிகள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காய்கறிகளை நிறைய சாப்பிட்றதே கிடையாது. கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. தொட்டுக்கிட காய்கறிகளை, காய் சாப்பிட சாதம் தொட்டுக்கிட அப்படி மாற்றிக்கிடணும். பாதி அளவு காய்கறி, பாதி அளவு கால்வாசி ரைஸு, கால்வாசி பருப்பு அல்லது நான் வெஜிடேரியன். நான் வெஜிடேரியன் வந்து அது சொல்கிறேன். முதல்ல சாதம் வந்து வடித்து சாப்பிடணும். மில்லட் சாதம் சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அதில் நிறைய நார் சத்து இருக்கு, விட்டமின்ஸ், மினரல், மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது. அது நமக்கு இந்த மெக்னீஷியம், குரோமியம் இதெல்லாம் ரொம்ப நமக்கு தேவையானது ஒன்று. அந்த இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும் நம்ம diabetic கு. நார் சத்தும் இருக்குது, சீக்கிரம் அது மென்று சாப்பிடணும். சாதம் நம்ம எப்படின்னா டப்புக்கு டப்புன்னு சாப்பிட்டு மினுங்கிடுவோம். ஆனால் மில்லட் வந்து எப்பயுமே மென்று சாப்பிடுவோம். கருப்பு கவுளி அரிசினா நல்லா வேக வைக்கணும், அது ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். அல்லது மாப்பிள்ளை சம்பால் அரிசி, நல்ல சிகப்பு அரிசி, அல்லது மோட்டார் அரிசி, இதை வந்து அதுவும் வடித்து சாப்பிடுங்க. கொஞ்சமாக சாதம் சாப்பிடு. நிறைய சாதத்தோட பருப்பு வகைகளை சேர்த்துக்கணும். பருப்பு புரதம் நமக்கு வேணும். ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் புரோட்டீன் வேணும். நார்மல் weight அறுபது கிலோ இருந்தா ஸோ ஐம்பதுல இருந்து அறுபது கிராம் புரோட்டீன் வேணும், புரதச்சத்து வேணும். கொழுப்பு சத்து கம்மியா இருக்கணும், நார் சத்து இருக்கணும்.